கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற இந்த நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 48ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள், பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பின்வரும் சந்ததியை பற்றி அக்கறையுள்ள தேவன். அதை ஊழியர்களாகிய நம்மிடத்திலும் தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதுதான் உண்மை. இங்கே தேவன் சொல்லுகிறார், சீயோனை சுற்றி உலாவுங்கள், அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். எதற்கென்றால் பின்வரும் சந்ததிக்கு விவரிக்க வேண்டியது இருக்கிறது. அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள் என்று சொல்லுகிறார். எவ்வளவு அக்கறையுள்ள தேவனாக இருக்கிறார் பாருங்கள். பின்வரும் சந்ததிக்கு நாம சில காரியங்கள் இந்த உலகத்திலே வைத்து போக வேண்டியதாக இருக்கிறது. தேவனும் அதை மனுஷனுக்கு நியமித்திருக்கிறார். இதை நாம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்விலே கூட பார்க்க முடியும். அநேக இடங்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போன வழிகளிலே நடந்த சில சம்பவங்களை தேவன் பின்வரும் சந்ததிக்கென்று அதை அடையாளமாக வைக்க சொன்னதை பார்க்கிறோம். அப்படி சொன்னதில் ஒன்று, யோர்தான் நதியை தேவன் பிரித்தது. யோசுவாவின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 20 முதல் 24 வரை உள்ள வசனங்களிலே தேவன் இதை சொல்லுகிறார். தேவன் சொல்லுகிறார், நீங்கள் யோர்தானிலிருந்து ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொரு கற்களை தோளிலே சுமந்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அப்படியாக அவர்கள் அந்த கற்களை எடுத்து அங்கே நாட்டுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது தேவன் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், யோசுவாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள். பூமியின் சகல ஜனங்களுக்கும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும் படிக்கு நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும், உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீருமளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிவிக்க கடவீர்கள் என்றார். ஹல்லேலூயா. பின்வரும் சந்ததிக்கு நாம் விவரிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும், வைத்து போக வேண்டும். ஹல்லேலூயா. இந்த காலகட்டங்களிலே நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய குடும்பங்களிலே கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொத்து சுதந்திரங்களை வைத்து போகிறோம். நம்முடைய பிதாக்களிடத்திலிருந்து வாங்கின சொத்து சுதந்திரங்களை நாம் அப்படியே அவர்களுக்கு அதை விடவும் மேன்மையாக அதை கொடுப்போம். அதுதான் நம்முடைய விருப்பமும் நடைமுறையுமாய் காணப்படுகிறது. இந்த உலகத்திலே பார்க்கும் பொழுது ஒரு சந்ததி இந்த உலகத்தை அனுபவித்துவிட்டு பின்வரும் சந்ததிக்கு அதை கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதை நன்றாக கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படியாக பார்க்கும் பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே இந்த பூமியிலே அநேக டேமேஜ், அதாவது அநேக கலப்படங்கள், அடல்டரேஷன் பண்ணி இருக்கிறோம் என்பது தான் உண்மை. உதாரணமாக பூமியை எடுத்தோமானால் பூமியிலே துளையிடுகிறதும் அநேக காரியங்கள் செய்கிறதும் இன்றைக்கு பூமி அதிர்ச்சி ஏற்படுவதற்கு காரணமாகிறது. எக்காலஜி, அது பூமியின் பருவ மாற்றங்கள் எல்லாம் அதனாலே செய்து மாறி போயிருக்கிறது. பூமியில் உள்ள மரங்களை எல்லாம் நாம் வெட்டுகிறதுனாலே பூமியில் உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் இன்றைக்கு மாறி இருக்கிறதை பார்க்கிறோம். பருவங்கள், காலத்தின் பருவங்கள் எல்லாம் மாறி போகிறது. இப்படியாக நாம் சொல்ல போனால் அநேக காரியங்களிலே மாற்றங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் பல மாற்றங்களை இந்த உலகத்திலே செய்து கொண்டிருக்கிறோம். அவைகளை நாம் நமக்கு வசதிகளாக, வாய்ப்புகளாக ஏற்படுத்தி அவைகளை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வருகிற சந்ததிக்கு நாம் என்ன வைத்து போகிறோம், இந்த பூமியை எப்படி வைத்து போகிறோம் என்றெல்லாம் நாம் நினைத்து அதன்படியாக நாம் தண்ணீரை பிரயோஜனப்படுத்துவது, பூமியை பராமரிப்பது, மரங்களை வளர்ப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் நாம் செய்ய வேண்டும். ஒரு எஜுகேஷன், கல்வி திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி என்றெல்லாம் நாம் பார்த்து பின்வரும் சந்ததிக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை, நல்ல காரியங்களை நாம் வைத்து போக வேண்டியவர்கள். அதே போன்றுதான் நாம் ஆவிக்குரிய காரியங்களிலும் பின்வரும் சந்ததிக்கு நாம் வைத்து போக வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. உதாரணமாக இந்த ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஊழியர்களாகிய நாம், அதாவது நான் இங்கே சில அவுட்லைன் தான் சொல்ல முடியும், ஏனென்றால் சுருக்கமான நேரமாக இருக்கிறபடியால் சில அவுட்லைன் மாதிரி தான் நான் விரிவாக சொல்லுகிறேன். விரிவாக என்னால் இங்கே பேச டைம் இல்லை. ஆகவே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று அறிகிறேன், நினைக்கிறேன். இங்கே பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய வட்டாரங்களிலே, ஆவிக்குரிய காரியங்களிலும் நாம் பின்வரும் சந்ததிக்கு நாம் சில காரியங்களை வைத்து போக வேண்டியது கட்டாயத்திலே காணப்படுகிறோம். பின்வரும் சந்ததிக்கு நாம் விவரிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். சில காரியங்களை நாம் விட்டு போக வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய முந்தைய தலைமுறையிடத்திலிருந்து நாம் வாங்கின ஆவிக்குரிய காரியங்கள், அதாவது ஒரு போதனை கொடுக்கிறோம் என்றால் முந்தைய தலைமுறைகள் எப்படி போதித்தார்கள், தேவனுக்கு ஆராதனை செய்தார்கள் என்றால் முந்தைய தலைமுறை எப்படி தேவனுக்கு ஆராதனை செய்தார்கள், நம்முடைய முந்தைய தலைமுறை எப்படி தேவனுக்கு பயந்து வாழ்ந்தார்கள், நம்முடைய முந்தைய தலைமுறை எவ்வளவு தியாகங்களை செய்து தேவனுக்கென்று வாழ்ந்தார்கள், தேவனுக்கென்று ஊழியம் செய்தார்கள். இப்படியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது முந்தைய தலைமுறைகள் எப்படிப்பட்ட பாடல்களை தேவனுக்கென்று இயற்றி அதை பாடினார்கள், எப்படி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை தேவனுக்கென்று அவர்கள் வாழ்ந்தார்கள். இப்படியாக நாம் பார்க்கும் பொழுது அநேக ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட காரியங்களிலே அவைகளை நாம் இன்றைக்கு நாம் தக்க வைத்துக் கொள்ளுகிறோமா? பின்வரும் சந்ததிக்கு நாம் அவைகளை விட்டு போகும்படியாக அதே காரியங்களை, அதே பரிசுத்தத்தை, அதே ஆராதனைகளை, பயபக்திக்குரிய ஆராதனைகளை, கலப்படம் இல்லாத போதனைகளை, சத்தியமான வார்த்தைகளை, தேவனுக்கு பயப்படும் பயத்தை, விசுவாசத்தை, அன்பை, பரிசுத்தத்தை நாம் இந்த வருகிற தலைமுறைக்கு சாட்சிகளாக நாம் விட்டு போகிறோமா என்பதை ஒவ்வொரு தேவ ஊழியர்களாகிய நாமும் நாம் அதை என்ஷூர் பண்ண வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதாவது நாம் அவைகளை நம்முடைய ஊழியத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அதை தக்க வைத்து பின்வரும் சந்ததிக்கு அதை விட்டு செல்கிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இது தேவனுடைய திட்டமுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அதாவது இன்றைக்குள்ள போதனைகளை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட போதனைகள் நம்முடைய வாழ்நாட்களிலே ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் போதிக்கிறோம். நம்முடைய போதனைகளிலே கலப்படம் காணப்படுகிறதா? தேவனுடைய வார்த்தையை துப்புரவாக உபதேசிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமும் கட்டளையுமாய் இருக்கிறது. முந்தைய தலைமுறையிடத்தில் நாம் அதை பெற்றுக்கொண்டோம். அதனால் தான் இன்றைக்கு நாம் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம். இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட உபதேசத்தை கொடுத்தால்தான் அடுத்த தலைமுறை துப்புரவான உபதேசத்தோடு தேவனுக்கென்று ஊழியம் செய்ய முடியும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அப்படியே தேவனுக்கு ஆராதனை செய்கிறது, தேவனுக்கு முந்தைய காலகட்டத்தில் இவ்விதமான இன்றைய நாட்களில் உள்ள ஆராதனைகளை காண்பதே அரிது. முந்தைய காலகட்டத்தில் உள்ள ஆராதனைகள் நம்முடைய முந்தைய தலைமுறையிடத்திலே காணப்படவில்லை. ஏன் இந்த தலைமுறைக்கும் முந்தைய தலைமுறைக்கும் வித்தியாசம் எப்படி வந்தது? இதுக்கு நாம் தான் காரணமா என்பதை நாம் உணர்ந்து, நம்மிடத்திலே தவறு இருந்தால், நம்முடைய ஊழியத்திலே தவறு இருந்தால் நாம் அதை திருத்திக் கொள்ளுவோமானால் தேவன் விரும்புவது போல பின்வரும் சந்ததிக்காக சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணி அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். எவ்வளவு அருமையான தேவன்! சரியாக நீங்க கொடுக்கணும், அதை உற்று பாருங்கள், அதை சரியாக செய்யுங்கள், கவனமாயிருங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கும் அதே வார்த்தையை தான் நாம் ஒவ்வொருவரிடமும் தேவன் சொல்லுவதற்கு விரும்புகிறார். நாம் ஒவ்வொருவரும் தேவன் தந்த ஊழியத்திலே போதனைகளிலே கலப்படம் இல்லாமல் துப்புரவான உபதேசத்தை சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய தேவனுக்கு செய்யும் ஆராதனைகள் பய பக்திக்குரியவைகளாக, இந்த உலக வழக்கத்தின்படி அல்ல, உலகத்தை சார்ந்ததாக அல்ல, மக்களை பிரீதிப்படுத்துவதற்காக அல்ல, இந்த ஆராதனைகள் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுக்கு நாம் செய்கிற ஆராதனை என்பதை நாம் தெரிந்து கொண்டு அவ்விதமான ஆராதனைகளை நம்முடைய ஊழிய களங்களிலே நாம் பின்பற்றும் பொழுது அது வருகிற தலைமுறைக்கு தானாக போய்விடும். இல்லாவிட்டால் இன்றைக்கு நாம் நடனமாடி, நாம் தாவீது நடனமாடினால் நாங்களும் நடனமாடுகிறோம் என்று சொல்லுகிறவர்கள், தாவீது இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையிலே காத்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? தாவீதை பற்றி எத்தனை நன்மைகள்! மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லுகிறார். இப்படியாக இன்றைக்கு நம்முடைய ஆத்துமா வாஞ்சித்து கதறுகிறதா? இல்லை அவர் நடனம் ஆடினார் நாங்களும் ஆடுகிறோம் என்று மட்டும் சொல்லுகிறவர்களாயிருந்தால் நிச்சயமாகவே நாம் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம் ஒரு நாளிலே. ஆகவே நாம் பின்வரும் சந்ததிக்கு நாம் விட்டு செல்ல வேண்டிய காரியங்கள் பரிசுத்தமும் துப்புரவும் தேவனுக்கு பிரியமான பயபக்திக்குரிய காரியங்களை நாம் அவ்விதமாக அவர்களுக்கு வைத்து செல்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வருகிற தலைமுறைகள் தேவனை விட்டு தூரம் போவதற்கு நாமே காரணமாகி விடுவோம். நம்முடைய வாழ்நாட்களிலே நாம் பின்வரும் சந்ததிக்கு நன்மைகளை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். நம்முடைய ஊழிய களங்களிலே சண்டே ஸ்கூல் ஊழியங்கள், வாலிபர்களுக்கென்று நடத்துகிற ஊழியங்கள், ஜெப கூடுகைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம், பயபக்தி எல்லாம் நாம் காணப்படுகிற இருக்கிறவைகளாக நாம் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கிரமம் மிகுதியானால் அன்பு தணிந்து போகும் என்று. கடைசி நாட்களிலே மனுஷனுடைய அன்பு தணிந்து போகும். இந்த மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமான காரியங்களுக்கு நாமும் நம்முடைய ஊழியங்களும் ஆளாகாதபடிக்கு தேவன் நம்மை எதற்கு அழைத்தாரோ அதை மட்டும் செய்துவிட்டு நாம் தேவன் விரும்பும்படி பின்வரும் சந்ததிக்கு ஒரு பரிசுத்தமான ஒரு மாதிரியை, பரிசுத்தமான ஒரு போதனையுள்ள ஊழியங்களை, பரிசுத்தமான ஆராதனையுள்ள ஊழியங்களை, பரிசுத்தமான ஒரு சண்டே ஸ்கூல் ஊழியங்கள், பரிசுத்தமான வாலிப ஊழியங்கள், பரிசுத்தமான ஒரு ஜெப ஊழியங்களை நாம் பின்வரும் சந்ததிக்கு விட்டு செல்கிறவர்களாக காணப்படுவோம். அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் இவ்விதமாக ஒரு பரிசுத்தமான மணவாட்டியாகிய சபை தேவனுக்கென்று ஆயத்தமாக்கப்படும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக நன்றி. இந்த நாளிலும் பின்வரும் சந்ததிக்கு நாங்கள் வைத்து போகிற ஊழியங்களை குறித்து நீர் எங்களோடு பேசி இருக்கீங்கப்பா. உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் எல்லா ஊழிய களங்களிலும் நீர் எங்களுக்கு தந்த ஊழியங்களை உண்மையோடு உத்தமத்தோடு செய்து பரிசுத்தத்தோடு தேவனுக்கு பிரியமானவைகளாக பின்வரும் சந்ததிக்கு வைத்து செல்ல கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.